ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம சிறுக்கீரை எடுத்திருக்கேன் ஒரு கட்டு கீரை குழம்பு தாங்க இன்றைக்கி செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிக்குமோ அவங்கெல்லாம் வீடியோ தள்ளாமல் பாருங்கள். கீரை குழம்பு ரொம்ப சூப்பராகவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கீரையை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கலாம். முதல்ல க்ளீன் பண்ணிவிட்டு கீரைக்கு தேவையானது தக்காளி, ஒரு பூண்டு, வெங்காயம், கொஞ்சமாக தேவையான அளவுக்கு காரத்துக்கு இது எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். பாருங்கள், கீரையெல்லாம் கிள்ளி க்ளீனாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இப்போ ஒரு நூறு கிராம் துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். சுத்தமாக கழுவி ஓரளவுக்கு ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி கொஞ்சமாக போட்டுக்கலாம். பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறோம் இல்லையா தட்டில், அதெல்லாம் இதில் இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரம் பார்த்து போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் நிறைய எங்கள் வீட்டில் காரம் சாப்பிடுவோம், அதனால் நான் காரம் சேர்த்துக்கணும். உங்களுக்கு பார்த்து எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சிறுகீரை வந்து எப்போவுமே நல்லாயிருக்கும். நான் வந்து ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். நான் வந்து புளி சேர்க்கலை, தக்காளி மட்டும்தான் போட்டு கடைய போகிறேன். ஏன்னா ஒரு கட்டு கீரை தான் இருக்குது, உடனே காலி ஆகிடும். நீங்கள் வச்சு சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சமாக புளி சேர்த்து கடைஞ்சிக்கோங்க. பருப்புலேயே சேர்த்துக்கோங்க புளி வேணும்னா. எல்லாம் போட்டாச்சு. நம்ம இப்போ கீரையும் எடுத்து இதிலே சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு மூணு விசில் அளவுக்கு வச்சு நம்ம எடுத்துக்கலாம். கீரையும் சேர்த்து சுத்தமாக மண் இல்லாமல் கழுவி நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த பருப்பு கூடவே சேர்த்துக்கலாம். அதை நான் வந்து சிறுகீரை தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த கீரை வேணுமோ அந்த கீரை நீங்கள் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ போடுறதா உப்பு குழம்புக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பார்த்து ஒரே வாட்டியாக போட்டுக்குவேன். ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு கீரை. பாருங்கள், கீரை பருப்பு எல்லாமே நல்லா வெந்துட்டுக்குது. நம்ம தண்ணியை லைட்டாக கொஞ்சம் ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு கெட்டியாக இதை கடைஞ்சி எடுத்துக்கலாம். கடாயை வச்சுட்டு நல்லா சூடு ஏறிடுச்சு கடாயை. இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஒரு மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன் தட்டில். எண்ணெய் நல்லா சூடு ஏறிச்சு. கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் இந்த வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் நம்ம. பாருங்கள், நான் நல்லா பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் தட்டில். நல்லா சேர்த்ததில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் நம்ம. நல்லா வதங்கணும் வெங்காயம். பாதி வதங்கினா ஒரு மாதிரி பச்சை வாசனையாக இருக்கும். நல்லா ஃபுல்லாக நல்லா வதங்கணும் வெங்காயம். நான் காட்டுறேன், அது வதங்கும். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக ஜீரணம் ஆகும். எல்ஜி பெருங்காயம் தான் சேர்க்குறேங்க. உங்களுக்கு எந்த பெருங்காயம் இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. தாளிக்கும் போது சேர்த்தா நல்லா மணமாக இருக்கும்.
நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இந்த கீரையை கடைஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. வாங்க வெங்காயம் எப்படி இருக்குது பார்க்கலாம். வெங்காயம் சூப்பராகவே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுக்கிறத எடுத்து கீரையை அதில் நம்ம சேர்த்துக்கலாம். யார் யாருக்கெல்லாம் இந்த கீரை குழம்பு பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கணும். இப்போ நம்ம கீரை குழம்பு எடுத்து அதில் தாளிச்சிடலாம். சூப்பரான கீரை குழம்பு நல்லா கம கமன்னு பெருங்காயத்தோட சூப்பரான வாசனை வந்துருச்சு. கீரை குழம்பு அவ்வளோதாங்க. கொதிக்கலாம் வைக்கக்கூடாது, தாளிச்சிட்டு இறக்கிடலாம். ஏன்னா நம்ம வேறு எதுவும் தண்ணி சேர்க்கல, வெறும் அந்த கீரையில் இருந்த தண்ணி மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். சூப்பரான கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. யாருக்கு இந்த கீரை குழம்பு பிடிச்சிருக்கோ அவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பரான ஒரு சிறுகீரை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். களிக்கு சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ரெண்டுத்துக்கும் சிறுகீரை வந்து எப்போவுமே பருப்பில் போட்டு கடைஞ்சால் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.